Welcome to anime evolution. போன சாப்டர் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஹீரோவும் அந்த ட்ரேடர் வந்து சண்டை போட்டு இருந்திருப்பாங்க. அப்போ திடீர்னு பார்த்தா ஊருக்கு நடுவில் வந்து ஒரு கிரே போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கும். நல்லா அந்த பில்டிங் பெருசுக்கு. அதுலேருந்து நம்ம சாப்டர் முடிச்சிருப்போம். இப்போ வாங்க நம்ம சாப்டருக்குள்ளே போகலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே டீம் ஜி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு ஒரு இடத்த கட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்க்ரீன், அந்த ஸ்க்ரீனில் டேஞ்சர் டேஞ்சர்னு ஒழிச்சுன்னு அலாம் எல்லாம். உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஆல்ரெடி பேனிக் ஆகிறாங்க. ஆல்ரெடி என்னடா நடக்குதுன்னா இது அலாரம் அப்படி சொல்லி எல்லாரும் கத்தினுக்கிறாங்க. சீக்கிரமாக எல்லாரும் போய் இதை ஆஃப் பண்ணுங்க, என்னன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு கத்தினே இருக்கும்போது ஒரு பொட்டு ஒன்று சொல்லுது, நான் வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுறேன், ஏதோ ஒன்று ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது, நான் வந்து டெடிக்ட் பண்ணியிருக்கிறேன், சேஜ் மோடு போர்ட்டல் வந்து சிட்டி ஹெச்சில் வந்து உருவாகிருக்குது அப்படி சொல்லுது. எல்லாரும் இன்னும் பேனிக் ஆயிடுறாங்க. அடப்பாங்க என்ன இது, இது இம்பாசிபிள், எப்படி அது, ஆனால் இது வந்து இவ்வளோ சீக்கிரமாக வந்துச்சு, இது வந்து இவ்வளோ சீக்கிரமாலாம் வரக்கூடாது இந்த மந்த் இயர்லி அப்படி சொல்லுங்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிற ஒரு சீஃப் நிறுவனத்தில் சொல்றாரு, யாரை வந்து பேனிக் ஆகாதீங்க, உடனே என்ன பண்ணுங்க, அந்த சைட்டுக்கு போய் எல்லாரும் அசிஸ்ட் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, மானிட்டரிங் நீங்க போய் என்ன பண்ணுங்க, கம்பேர் பண்ணுங்க, இது வந்து கிரே கேட் தானா அப்படி சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பி வைக்கிறாரு, வேலை வாங்குறாரு. கம்யூனிகேஷன் டீம் நீங்க போய் என்ன பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஹண்டர்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணி உடனே என்ன பண்ணுங்க, அந்த கேட்டை வந்து கிளியர் பண்ணுங்க அப்படி சொல்லுங்கிறாரு. இப்போ உடனே அங்கேருந்து கட் பண்ணி வேற இடத்த கட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா அந்த சீஃப் பொண்ணு தான் வேகமா வந்து நிக்குது. இப்போ அந்த பொண்ணுகிட்ட ஒருத்தன் வேகமா அப்படி பார்த்துட்டே ஓடி போய் சொல்றான், சீஃப் சீஃப் நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த பொண்ணு கேக்குது, என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு கேக்குது. அதுக்கு சொல்றான், சீஃப் இந்த வந்து சேஜ் மோடு போர்ட்டல் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி ஹெச்ல வந்து உருவாயிடுச்சு, அது ரொம்ப சீக்கிரமா உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்றான். உடனே அந்த பொண்ணுக்கு என்ன இவ்வளோ சீக்கிரமாவா, இது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது கையில வச்சு இந்த சூட் கேஸ் அவங்ககிட்ட குத்துட்டு அவங்ககிட்ட சொல்லுது, நீ வந்து என்ன பண்ணு, கமாண்டர் இன் சீஃப் வந்து உடனே கால் பண்ணு, நான் வந்து அவரை பார்க்க வரேன் அப்படி சொல்லு அப்படி சொல்லிட்டு இது பாட்டுன்னு போகுது. ரொம்பவே சொல்லுன்னு போகுது, நம்ம வந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி இருக்கிறோம், என்ன இது இந்த சிஸ்டம் வந்து எதனா ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லினே போயினுக்குது. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ கேட்குறான், சேஜ் மூடு போர்ட்டலா, நீங்க வந்து மான்ஸ்டர் எல்லாம் வெளிப்பிடிச்ச மாதிரி இந்த போர்ட்டலுக்கு வந்து வெளியே வந்து ஊர் அட்டாக் பண்ணுங்க, அதையா பத்தி பேசுறீங்க அப்படி சொல்றான். இது ஏன் இவ்வளவு சீக்கிரமா வந்துடுச்சு அப்படி சொல்லுங்கிறான். உடனே அந்த ட்ரேடர் சொல்றாரு, எனக்கு தெரியல, ஒருவேளை வந்து இது சிஸ்டம் எரரா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது சூழ்நிலையா இருக்கலாம், இதுக்கு வேற எதனா காரணம் இருக்கும் அப்படி சொல்றாரு. இப்போ உடனே அந்த ட்ரேடர் மனசுல நினைச்சு பாக்குறான், அடா பாருங்களா என்ன இது, நாங்க வந்து இன்னும் அந்த ஆல்பா லீக் மெம்பர்ஸை வந்து ட்ரைன் பண்ணவே இல்லை முழுசா, அது மட்டும் கிடையாது இப்போ அவங்க பிஸியா இருக்கிறாங்க, இப்போ இந்த கிரே கேட்டை வந்து நாங்க சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியல அப்படி சொல்லிட்டு உடனே ஹீரோ பார்த்து சொல்றான், ஏய் இங்க வாடா அப்படி சொல்லிட்டு அவனை தோல் மேல கை போட்டு இஷ்டன்னு போறான். இப்போ வந்து ஹீரோ பார்த்து சொல்றான், நீ வந்து கேளு நான் சொல்றது நல்லா, நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒருத்தன் தான், ஆனா வந்து உன்னால வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாது, நீ ரொம்ப வீக்கா இருக்கிற, நார்மல் ஹண்டர்ஸோட ஸ்ட்ராங் தான், நான் என்ன அளவுக்கு வந்து நீ ரொம்ப வீக், உன்னால வந்து நான் தூசி பார்த்து தட்டி விட்டுருவேன், நீ வந்து இந்த நிலைமையிலேயே வந்து அந்த சி ஆஃப் ஃபர்கெட்ஃபுல்னஸ்குள்ள போனா நீ செத்து போயிடுவ, அதனால நான் வந்து உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ என்ன பண்ணு, உன்னோட ரேங்கை போய் டிடெக்ட் பண்ணு அப்படி சொல்றான். உனக்கு இன்னொரு வேலையை ஒன்று வச்சுன்னு இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அவன் இஷ்டம் போய் என்ன சொல்றான், என்ன சொல்றான்னா, உனக்கு வந்து நீ என்ன பண்ணு, இப்போ இந்த அசோசியேஷன் பில்டிங்ல பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோர்ல போனா வச்சுக்கோங்க, அங்க வந்து ஒரு ரூம்ல வந்து ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்கும். அந்த போர்ட்டல் பார்த்தீங்கன்னா டேரக்டா ஸ்கை டவரோட இணைக்கப்பட்டிருக்கும். அந்த ஸ்கை டவர் எப்படிப்பட்டதுன்னா, உன்னால வந்து ஹண்டரோட ரேங்க்ல வந்து முன்னேற முடியும். ஏன்னா வந்து அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் தரும். அது உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் ஒரு முறை தான் போக முடியும். நான் வந்து உனக்கு லிமிட்லெஸ்ஸாக தரேன், நீ வந்து அதுக்குள்ளே போய் என்ன பண்ணு, உன்னுடைய பவரை ஏற்றினு வா அப்படி சொல்கிறான். ஹீரோ கேட்குறான், எதுக்கு இவ்வளோ சீக்கிரமா அப்படி சொல்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், ஏன்னா நீ வந்து ரொம்ப வீக்காக இருக்கடா, உன்னால் வந்து இந்த சி ஆஃப் ஃபர்கெட்ஃபுல்னஸ் கிளியர் பண்ண முடியாது, நீ கிளியர் பண்ணா அதுக்குள்ளே போ அப்படி சொல்கிறான். ஹீரோ சொல்கிறான், வெயிட் வெயிட், சிஸ்டம்ல வந்து ஏதோ அப்நார்மலாக மெசேஜ் வருது அப்படி சொல்கிறான். அவனும் சொல்கிறான், ஆமா ஆமா நானும் அதை பார்த்தேன் அப்படி சொல்கிறான். உடனே சிஸ்டம் வந்து பாப்பா பை சொல்லுது.
Special notification. Greetings to you, hunters located in H City. Due to the unexpected opening of a siege mode portal, a siege monster has appeared. For this reason, the Hunters Association is announcing special rewards for participating in the fight against the siege monster. The association will give out handsome rewards based on the amount of damage dealt in percentages by each individual. The total reward pool consists of three million hunter points, along with seven hundred contribution points. You may pick your reward.
பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து ஹீரோ கிட்ட மட்டும் கிடையாது, எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஹீரோ கிட்ட வந்து அந்த ஸ்வாடு தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா கண்டி சிஸ்டம் கிடையாது. அதனால தான் இந்த மானுவோட பேர் என்னன்ட்டு இந்த கவர் பேஜில் கொடுத்துருப்பேன், நீங்களே போய் பார்த்துங்க. அது என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இந்த ஹெச் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டல் வந்து உருவாயிடுச்சு, அதனால நீங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லா அன்டர்ஸும் பண்ணுங்க, அது கிளியர் பண்ணுறதுக்கு ஒழுங்காக வேகமாக போங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் இதை கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய கான்ட்ரிபியூஷன் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ன பண்ணோம்னா நாங்கள் வந்து ரிவார்ட்ஸ்லாம் கொடுப்போம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு மில்லியன் அட்டாக் பாயிண்ட்ஸ் தருவோம் அப்படியே வந்து நோட்டிஃபிகேஷன் வருது. இப்போ மறுபடியும் சிஸ்டம் பாப்பா பை சொல்லுது.
Loading the live broadcast.
பார்த்தீங்கன்னா அந்த ப்ராட்காஸ்ட்டில் வந்து யூடியூபர் பொண்ணு தான் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணிங்குது. அது சொல்லுது, ஹலோ எவ்ரி ஒன், நான் வந்து உங்கள் கோல்ட் டேங்க் லைவ் ஸ்ட்ரீமர் டேங். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கே மான்ஸ்டர் வந்து இந்த ஹெச் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, சீக்கிரமாக வந்து இங்கே எல்லாருக்கும் மக்களுக்கு உதவுங்க ஹண்டர்ஸ் அப்படி சொல்லி எல்லாரும் பேசி நிற்குது. உடனே ஹீரோ பார்க்குறான், ஆடா இந்த யூடியூபர் பொண்ணு அங்கே என்ன பண்ணுது, இந்த பொண்ணு வந்து யூடியூப்ல வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறதுனால நிறைய ஹண்டர்ஸ் வந்து நல்லா தெரிய வரும். அது மட்டும் கிடையாது, மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து வெளியேறுவாங்க, இந்த பொண்ணு நல்லா வேலை பண்ணுது அப்படி சொல்லுதான். இந்த டேட்டா சொல்கிறான், இது எமர்ஜென்சி ரிவார்டு, இது எதுக்கு வச்சுக்கோங்க என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா வந்து இந்த சுச்சுவேஷன்ல வந்து ஆல்ஃபா லீக் மெம்பர்ஸ் எல்லாம் வர முடியாது, ஏன்னா அவங்க ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க, அதனால வந்து இந்த ஹண்டர்ஸ் வச்சு கொஞ்சம் தடுத்து நிறுத்த பாக்குறாங்க அப்படி சொல்லிட்டு ஹீரோ பார்த்து சொல்றான். இப்போ நீ என்ன பண்ணு, சீக்கிரமா போ அப்படி சொல்றான். ஏன்னா இங்க வந்து இந்த போர்ட்டலை கிளியர் பண்றதுக்கு நிறைய ஹண்டர்ஸ் வராங்க, நீ சீக்கிரமா போய் உன்னுடைய ரேங்கை வந்து அதிகப்படுத்திக்கோ அப்படி சொல்றான். உடனே ஹீரோ சொல்றான், சாரி சாரி என்னால் முடியாது, ஏன்னா வந்து இப்போ நான் போய் என்ன பண்ணணும்னா ஸ்கை டவரோட எனக்கு முக்கியமானது அந்த போர்ட்டலை கிளியர் பண்றது தான் அப்படி சொல்லிட்டு போறான். அதுக்கு அந்த டேட்டா சிரிச்சிங்கன்னா சொல்றான், ஓஹோ உனக்கு வந்து அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா, அதனால தான் நீ போறியா? ஆமா அந்த பொண்ணு அந்த டால் டஞ்சனை உன் கூட சேர்ந்து கிளியர் பண்ண வரல அப்படி சொல்றான். ஹீரோ சொல்றான், அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிடையாது, உண்மை என்னன்னா எனக்கு வந்து கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்டை வந்து அதிகமாக எடுக்கணும், அப்போ தான் வந்து எனக்கு ஹண்டர் பாயிண்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போகிறான். இப்போ அங்கேருந்து கட் பண்ணி வேற இடத்த காட்டுறாங்க. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தண்ணி ஊற்றி நிற்கிறாரு. இப்போ அந்த இடத்துக்கு பார்த்து இந்த சீஃப் வருது, மாஸ்டர் நீங்கள் எங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வருது. உடனே தண்ணி ஊற்றி சொல்றாரு, ஓ லிட்டில் நீ இங்கே என்ன பண்ற, நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெச் சிட்டியில் நடந்த அந்த சேஜ் மூடு டஞ்சனை பற்றி தான் என்கிட்ட பேச வந்தியா அப்படி சொல்றாரு. இவர் இப்போ யார் நம்மளுக்கு காட்டுறாங்க, இவர் தான் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சியோட கிரே கேட் பிளானர் இவர் தான் வந்து பிளான் நல்லா பண்ணுவார், எப்படி ரைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் பார்த்தீங்கன்னா கமாண்டர் இன் சீஃபாக இருக்கிறாரு. இவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டியூ நயன் ஹே. இப்போ அந்த சீஃப் வந்து சொல்லுது, மாஸ்டர் மாஸ்டர் நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ண போறீங்க, என்ன ஆப்ஷன் வச்சுக்கிறீங்க இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்படி கேட்குது. உடனே அவர் சொல்கிறார் சிரிச்சுக்கினே, ஓஹோ லிட்டில் நீ வந்து ரொம்ப வந்து வளர்ந்துட்ட, ஏன்னா வந்து என்னை பேச வைக்கிறதுக்கு நீ இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா? நாங்கள் வந்து இதை உங்ககிட்ட மறைக்கிறதுக்கெல்லாம் ஹைட் பண்ணவே இல்லை, இது வந்து எப்படி வந்து எங்களுக்கே தெரியல, ஏன்னா வந்து இது ரொம்ப இயர்லியாகவே வந்துருச்சு, இதை பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் பக்காக இருக்கலாம், நீ இதை புரிஞ்சுக்கிற எல்லாம் அடிக்கிறாரு. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, ஆமாம் இது சிஸ்டம் பக்காக தான் இருக்கும், என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படி சொல்லுது. எமர்ஜென்சி ரிவார்டு மூலமாக நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா ஹண்டர்ஸை வந்து நிறைய பேர் வந்து அங்கே அமுச்சுக்கிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டோட மூணு கிலோமீட்டர் சுற்றி இருந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அட்டாக்னு ஒரு அட்டாக் யூஸ் பண்ணி நாங்கள் எல்லாரும் அட்டாக் பண்ணுவோம். இதனால பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டரை வந்து நம்மளால் கொஞ்ச நேரமாக தடுத்து நிறுத்த முடியும் அப்படி சொல்கிறாரு. இவங்களுடைய ஐடியா எப்படி பார்த்தீங்கன்னா இந்த சேஜ் மூடு மாஸ்டர் வந்து தானாகவே வந்து அரக்கர்கள்லாம் வெளியேற்றும். அதனால இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஹண்டர்ஸை வந்து எமர்ஜென்சி ரிவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சத்து நிறுத்த வைக்கிறாங்க. ஆனால் இது மட்டும் சில நாட்களே சத்து நிறுத்த முடியலன்னா அவள் தான் அந்த சிட்டி வச்சு இருந்த இடம் எல்லாம் போயிடும் அப்படி சொல்லுது. இப்போ சொல்றாரு, நம்ம வந்து பதினஞ்சு நாளுக்குள்ள இதை முடிக்கணும், இதை பதினஞ்சு நாளுக்குள்ள முடிக்கலன்னா அவள் தான் அந்த சிட்டியே இல்லாமல் போயிடும். ஆல்ஃபா லீக் மெம்பர்ஸாலையும் வர முடியாது, ஏன்னா இப்போ அவங்க ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க, அவங்க வரத்துக்கும் ரொம்ப லேட் ஆகும். அதனால நான் வந்து அவங்க வந்த உடனே பிளான் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றேன் அப்படி சொல்றாரு. ஆ அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் என்ன ஆயிட்டு இருக்கு அப்படி கேட்குறாரு. அந்த பொண்ணு சொல்லுது, ஆ வந்து அந்த ப்ராசஸ் வந்து நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு, அதுக்கான விஷயங்கள் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து அந்த பிளான் படி பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து அந்த சி ஆஃப் ஃபர்கெட்ஃபுல்னஸ் வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படி சொல்லுது. ஓஹோ அந்த கிட்டு அந்த கிட்டு பேர் என்ன சொல்றீங்க, சாங் ரேனா அப்படி சொல்றாரு. இந்த மாதிரி ஹண்டர்ஸ் வந்து அவேக்கன் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்கள விட பார்த்தீங்கன்னா இவன் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தான் அவேக்கனா அவன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறான், அவன்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் அவனால் வந்து இந்த சி ஆஃப் ஃபர்கெட்ஃபுல்னஸை கிளியர் பண்ண முடியுமா, ஏன்னா அது வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போயிருக்குது அப்படி சொல்றாரு. இப்போ அந்த பொண்ணு சொல்லுது, மாஸ்டர் நான் இமிடியண்ட்டாக போய் இப்போ ஹெச்சிட்டிக்கு போகிறேன். உடனே அந்த மாஸ்டர் சொல்றாரு, நீ வந்து உன்னுடைய பதவியிலிருந்து இதெல்லாம் பண்றது ரொம்ப அவசியம் தான், ஆனா வந்து இதை நீயே பண்ணு, எல்லா வேலையும் நீயே பண்ணா நம்ம அசோசியேஷனுக்கு வந்து அது கெட்ட பேராயிடும். அங்கதான் பைரன் ஏற்கனவே இருக்கிறான்ல, அவன்கிட்ட இதை சொல்லு, அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படி சொல்றாரு. ஆஹ் அந்த சாங்கன் கிட்ட வந்து நான் வந்து ஒரு இன்விடேஷன் கொடுத்துக்கிறேன். அது என்ன இன்விடேஷன்னா ஸ்கை டவர்ல வந்து அவன் எத்தனை முறை வேணாலும் ரைட் பண்ணிக்கலாம், இதுதான் அவனுக்கு இன்விடேஷன். இதை வந்து நான் அவன்கிட்ட கொடுத்துட்டேன். இப்போ அதுக்கு அவன் என்ன முடிவு எடுத்திருக்கான்னு நமக்கு தெரியல, இப்போ வரும் நம்மளுக்கு அந்த முடிவு அப்படி சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, இந்த சி ஆஃப் ஃபர்கெட்ஃபுல்னஸ்ல வந்து நம்ம தோத்து போயிட்டுனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பைரன் கிட்ட தான் ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா அவன் நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் பயமாகுது அப்படி சொல்றாரு. இந்த மிஷின் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு அவர் நினச்சிக்கிறாரு. அப்போ திடீர்னு பார்த்தா லொக்கு லொக்குன்னு இரும்புறாரு. மாஸ்டர் உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அந்த பொண்ணு கேக்குது. எனக்கு ஒன்றுமே ஆகலை, கொஞ்சம் டீ குடிச்சா சரியா போயிடும், நீங்கள் தான் ரொம்ப பாவம், ஏன்னா இந்த காலத்தில் வந்து நிறைய மாஸ்டர்ஸ் எல்லாம் வருது, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க அப்படி சொல்லுங்கிறாரு. அப்படி சொல்லினே இருக்கும்போது உடனே அங்கேருந்து கட் பண்ணி இந்த சிட்டி ஹச்சில் கட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டமால் டுமில் போகிற வர இடம் எல்லாம் வெடிக்குது, மக்கள் எல்லாம் கதிரச்சின்னு வர்றாங்க, மாஸ்டர் பார்க்குறவங்க எல்லாம் வெட்டுது, எல்லாத்தையும் அழிக்குது. உடனே அங்கே இருக்க நல்லா பேசினுக்கிறாங்க, கிட்ட கிட்ட இந்த ஷீல்டை வச்சு அந்த மாஸ்டர் நம்ம தடுக்க முடியாது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டுக்கிறான். உனத்த சொல்கிறான், டே டே எப்படியா தர்றா, உன்னா தானே எல்லாம் முடியும் அப்படின்னு எல்லாம் பரபரப்பாக பேசினுக்கிறாங்க. உடனே அங்கேருந்து ஒரு கார் ஒன்று வந்து இறங்குது. அந்த காரில் பார்த்தா ஹீரோ. அந்த கார் ஓட்டுநர் சொல்கிறாரு, லிட்டில் ப்ரோ என்னால் பார்த்தீங்கன்னா உங்களை இங்கே தான் இறக்கி விட முடியும், ஏன்னா இந்த சிட்டியே வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்குது அப்படி சொல்கிறான்.
அதுக்கு ஹீரோ சொல்கிறான், ஓ பரவாயில்ல ஓகே எவ்வளோ ஆச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கார்டு நீட்டுறான். அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, பரவாயில்ல உங்கள் கார்டை வந்து நீங்களே வச்சுங்க, ஏன்னா வந்து நானும் வந்து சண்டை போட வேண்டியது ஒரு ஹண்டராக இருந்து, ஆனால் என் காலில் அடிப்படுத்தல என்னால் சண்டை போட முடியல அப்படி சொல்கிறாரு. உடனே ஹீரோ அங்கேருந்து சரி சொல்லிட்டு ஓடியாரான். ஓடியாண்டுன்னு சொல்கிறான், இவர் வந்து ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஹண்டர், ஆனால் அவர் காலில் அம்பு குத்துனால இவரால் நடக்க முடியாததுனால இப்போ இவர் வந்து டாக்ஸி டிரைவராக இருக்கிறார் அப்படி சொல்லுங்கிறான். இப்போ ஓடியாந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சேஜ் மாஸ்டரை பார்த்துறான். ஓஹோ இதான் சேஜ் மாஸ்டரா, ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப பெருசாகவும் இருக்குது அப்படி சொல்லிட்டு அவன் ஸ்வாடை ஆன் பண்ணி ஸ்விட்ச் டேகர் ஃபார்ம் அப்படி சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறான். அப்போ பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் வந்து கத்தினுக்கிறாங்க. நாடா பார்த்தா ஒரு பொண்ணு தான் அது கத்தினே இருக்குது. ஹீரோ பார்க்குறவோ அங்கே ஒரு குழந்தை இருக்குதுன்னு சொல்லிட்டு அது சொல்லே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் அந்த பில்டிங் ஓங்கி ஒரே அடி அந்த பில்டிங்கை ரெண்டாக பொழக்குது. அந்த பொழக்கத்துலேருந்து அந்த பொண்ணு அப்படியே பறந்து போகுது, காப்பாற்றுங்க என்ன அப்படி சொல்லிட்டு ஹீரோ பார்க்குற ஆடாச்சே அந்த பொண்ணு எப்படி காப்பாற்ற அப்படி வச்சுட்டே இருக்கும்போது ஒரு உல்ஃப் ஒன்று ஓடியாருது. Activate ability pet enhancement speed அப்படி சொல்லிட்டு அந்த உல்ஃப் வேகமாக ஓடியாருது. உடனே மறுபடியும் activate ability ஸ்விட்ச் வேர் உல்ஃப் ஃபார்ம் டிரான்ஸ்ஃபார்ம் அப்படி சொல்ல உடனே அந்த உல்ஃபு டே வேர் உல்ஃபாக ஒரு மாதிரி அந்த பொண்ணை காப்பாற்றுது. பார்த்தா இது நம்ம டார்க் ஹீரோ பார்க்குற, ஓ டார்க்கி நீயா இங்கே வந்துட்டு அப்படி சொல்கிறான். யூடியூபர் பொண்ணை தான் காட்டுறாங்க. சாங் தாங்க நீ ஃபைனலி வந்துட்டியா, ரொம்ப நல்லது ரொம்ப நல்லது, அது மட்டும் கிடையாது உன்னோட டேகர் ரொம்ப அழகாக இருக்குது, அது ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படி சொல்லிட்டு உடனே யூடியூப்ல லைவ் ஸ்ட்ரீம் வந்து எல்லாரும் இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டார்க்கி வந்து பயங்கரமாக சண்டை போடுது, அது மட்டும் கிடையாது இங்கே இருக்கிற மக்களுக்கோசம் டொனேட் பண்ணுங்க அப்படி சொல்லி இருக்குது. இதோட இந்த சாப்டர் முடியுது. நம்ம வேறு சாப்டரில் பார்க்கலாம். Bye guys.